பஞ்சாப் மாநில விவசாயிகள் டெல்லியை நோக்கி போராட்டத்தை முன்னெடுத்துள்ள நிலையில் அவர்களின் கோரிக்கையை வலியுறுத்தி இன்று நாடு தழுவிய முழு அடைப்பு போராட்டம் நடைபெறவுள்ளது. விவசாய உற்பத்தி பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை உறுதி செய்வது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பஞ்சாப் மாநில விவசாயிகள் டெல்லி நோக்கி பேரணி செல்ல புறப்பட்டனர். அவர்களை ஹரியானா எல்லையில் அம்மாநில போலீசார் தடுத்து நிறுத்தி வைத்துள்ளனர். தடுப்புகளை மீறி செல்ல முயன்ற விவசாயிகளின் மீது போலீசார் கண்ணீர் புகை குண்டுகள் வீசியதால் எல்லையில் பதற்றம் நிலவுகிறது. இந்நிலையில் விவசாயிகளின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து பல்வேறு விவசாய அமைப்புகள் இன்று நாடு தழுவிய முழு அடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளன. சம்யுக்த கிசான் மோர்ச்சா என்ற விவசாய அமைப்பும் பல்வேறு தொழிற்சங்கங்களும் முழு அடைப்புக்கு அழைப்பு விடுத்துள்ளன. காலை ஆறு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இந்த போராட்டம் நடைபெறவுள்ளது. குறிப்பாக பகல் பன்னிரண்டு மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரை முக்கிய சாலைகளை மறித்து விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். இன்று நடைபெறவுள்ள நாடு தழுவிய முழு அடைப்பு போராட்டத்தில் அதிமுகவின் பதினேழு தொழிற்சங்க பிரிவுகளும் பங்கேற்கும் என அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் கமலக்கண்ணன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசை கண்டித்து ஆளும் கட்சி மற்றும் கூட்டணி கட்சி தொழிற்சங்கங்கள் பந்த் அறிவித்திருப்பதை அதிமுக தொழிற்சங்கம் வரவேற்பதாக தெரிவித்தார். தொழிலாளர்கள் மீது அக்கறை இருப்பது போல போராட்டம் அறிவித்துள்ள திமுக அரசுக்கு தமிழக தொழிலாளர் மீது அக்கறை இல்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். விவசாய அமைப்புகளுக்கும் மத்திய அரசுக்கும் இடையே நடந்த பேச்சுவார்த்தையில் முடிவு எட்டப்படவில்லை. மீண்டும் வரும் ஞாயிற்றுக்கிழமை பேசுவது என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. விவசாயிகளின் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு விவசாய அமைப்புகளுடன் மத்திய அரசு இரண்டு முறை நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த நிலையில் மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தை சண்டிகரில் நேற்றிரவு நடைபெற்றது. பல்வேறு விவசாய அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் மத்திய அரசு சார்பில் மத்திய அமைச்சர்கள் அர்ஜூன் முண்டா, பியூஷ் கோயல், மத்திய இணையமைச்சர் நித்யானந்த ராய் ஆகியோர் கலந்து கொண்டனர். பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மானும் கூட்டத்தில் கலந்து கொண்டார். ஐந்து மணி நேரத்திற்கும் மேலாக அதிகாலை வரை நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் முடிவு எதுவும் எட்டப்படவில்லை. பேச்சுவார்த்தைக்கு பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் அர்ஜூன் முண்டா, பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமாக இருந்ததாகவும் அடுத்த கட்டமாக வரும் ஞாயிற்றுக்கிழமை பேச இருப்பதாகவும் கூறினார். விவசாயிகள் பிரச்சினைக்கு சுமூக தீர்வு எட்டப்படும் என்றும் அவர் கூறினார். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் எல்லைப் பகுதிகளில் அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்று ஹரியானா மாநில அரசுக்கு உத்தரவிடுமாறு மத்திய அரசை வலியுறுத்தினார். தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாமல் விவசாயிகள் மீது கண்மூடித்தனமாக தாக்குதலை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளது என தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், டெல்லி போராட்டத்தில் கலந்து கொண்ட தன் மீதும் போலீசார் ரசாயன பொடிகளை தூவி தாக்குதல் நடத்தியதாக குற்றம் சாட்டினார். தமிழக அரசு உடனடியாக அமைச்சரவையை கூட்டி மேகதாதுவில் அணை கட்ட எடுத்த முடிவு சட்டவிரோதமானது என்று அறிவிக்க வேண்டும் என்றும், இல்லையெனில் நாடு முழுவதும் விவசாயிகள் போராட்டத்தை முன்னெடுப்பார்கள் என்றும் கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.